வணக்கம். வெற்றியை நோக்கி வாழ்க்கை பயணம். இந்த கான்செப்டில் இன்றைக்கி நாம் ஒரு கதை பார்க்கலாம். ஒரு மலை கிராமத்தில் வருஷா வருஷம் ஒரு குறிப்பிட்ட நாளில் நிறைய போட்டிகள் நடத்துவாங்க. ஸோ அந்த போட்டிகளில் அந்த ஊர் பிள்ளைகள், பக்கத்து அக்கம் பக்கத்து ஊரில் இருக்கவங்க எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க. நிறைய விதவிதமான போட்டிகள் வைப்பாங்க. அதில் எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு சாம்பியன்ஷிப் ட்ராஃபி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஊரில் ஒரு ரொம்ப ஒரு சிறப்பாக எல்லா விளையாட்டும் விளையாடக்கூடிய ஒரு பையன் இருந்தான். அவன் தான் வந்து வருஷா வருஷம் அந்த சாம்பியன்ஷிப் ட்ராஃபியை வின் பண்ணுறவன். அவன் ரொம்ப நல்லா ஓடுவான். குதிரை பந்தயம் எல்லா பந்தயத்துலேயும் கலந்துக்குவான், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வருவான். ஒரு வருஷம் அந்த மாதிரி போட்டிகளெல்லாம் அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இவனும் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடுறான். அந்த ஊர் பெரியவர் தான் வந்து ஒரு நடுநிலையாக உட்காந்து இந்த போட்டிக்கான தீர்ப்பெல்லாம் சொல்கிறவர். இவன் நிறைய ப போட்டிகளை ஜெயிச்சிடுறான். அப்போது சாம்பியன்ஷிப் ட்ராஃபி அவனுக்கு தான் அந்த வருஷமும் கிடைக்கிது. அது கொடுக்குற அனௌன்ஸ் பண்ணுற டைமில் அந்த ஊர் பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி நீ வருஷம் வருஷம் எல்லா போட்டிகள்லையும் நீ தான் ஜெயிச்சிட்டு வர, இந்த வருஷம் உனக்கு நான் வந்து சாம்பியன்ஷிப் ட்ராஃபி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து உனக்கு ரெண்டு போட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுலேயும் நீ ஜெயிச்சினா தான் உனக்கு அந்த ட்ராஃபி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறார். அப்போ அவன் சொல்கிறான், சரி என்ன போட்டின்னு சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கேன், யார் கூட வேணாலும் நான் போட்டி போட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா, ஒரே ஒரு ஓட்டப்பந்தயம்தான், நான் வந்து ரெண்டு பேரை அனுப்புவேன், அந்த ரெண்டு பேர் கூட தான் நீ போட்டி போட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிறான் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தயாராகிறாங்க. தரா தயாராகிட்டு அந்த ஸ்டார்ட் லைனில் நின்று பார்த்தா இவனுக்கு ஒரு பக்கமாக வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தவரை நிற்க வச்சுருக்காங்க. மற்றொரு புறத்தில் ஒரு வயசான அம்மாவை நிற்க வச்சுருக்காங்க. அப்போது அந்த ஊர் பெரியவர் சொல்கிறாரு, நீங்கள் மூணு பேரும் தான் இப்போ போட்டி போட போகிறீங்க, இந்த நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் யார் முதல்ல வரீங்கன்னு பார்க்கணும் நான் அப்படிங்கிறாரு. பொதுவாகவே அந்த சுற்றி நிற்கிற அந்த க்ரௌடு, ஊர் மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க இந்த பையனை, எல்லா போட்டியிலையும் ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க. ஆனால் இந்த போட்டியில் என்ன பண்ணுறாங்க, அப்படியே அமைதியாக இருக்காங்க. யாருமே அவனை உற்சாகப்படுத்தலை, கைத்தட்டலை, எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இவனுக்கே ஒரு மாதிரி ஆகுது, என்னடா நம்ம கூட போட்டி போடுறவங்க வந்து ஒருத்தர் கண்ணு தெரியல, ஒருத்தவங்க வயசானவங்களா இருக்காங்களே, இவங்க கூட எப்படி நம்ம போட்டி போடுறது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவரை அப்படி பார்க்குறான். பெரியவர் சொல்கிறார், இதுதான்ப்பா போட்டி, நூறு மீட்டர் ரேஸில் நீங்கள் மூணு பேரில் யார் வின் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த பையன்தான் அதில் ஜெயிக்கிறான். சரி, இது ஒரு போட்டி முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது போட்டி அந்த பெரியவரே அனௌன்ஸ் பண்ணுறார், ஊர் பெரியவர் அனௌன்ஸ் பண்ணுறார். அது என்ன போட்டினா, இதே நூறு மீட்டர் ரேஸ் தான். ஆனால் இந்த போட்டியில் அந்த அந்த பையன், அந்த கண்ணு தெரியாத ஒருத்தர், ஒரு வயதான அம்மா, இந்த மூணு பேரும் ஒன்றா வந்து அந்த நூறு மீட்டரை கிராஸ் பண்ணணும். அந்த ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு லைன் வச்சுருப்பாங்களே, அது மூணு பேரும் ஒன்றா வந்து தொடணும் அப்படிங்கிற. அப்போ தான் வந்து நீ ஜெயிச்சேன்னு நான் உன்னை அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்கிறார். உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான், சரின்னு சொல்லிட்டு அந்த கண்ணு தெரியாதவரை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டான், இந்த வயதான அம்மாவையும் இன்னொரு கையில் பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேகத்தில் ஓட முடியுமோ அந்த வேகத்தில் இவனும் சேர்ந்து ஓடி அந்த நூறு மீட்டரை மூணு பேரும் ஒன்றா அடைஞ்சிடுறாங்க, கடந்துடுறாங்க. அப்போது ஊர் மக்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக கைத்தட்டி அவனை ஆரவாரம் பண்ணி அவனை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இந்த மூணு பேரும் சேர்த்து அந்த ஃபினிஷ் லைனை தொடும்போது சுற்றி இருக்க மக்களெல்லாம் ரொம்ப ஆரவாரம் பண்ணுறாங்க, ரொம்ப துள்ளி குதித்து ரொம்ப சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவனுக்கு இந்த பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆகுது. நம்ம பல வருடங்களாக நம்ம இதில் ஜெயிச்சுக்கிட்டு வரோம், ஆனால் எப்பவும் இல்லாத ஒரு உற்சாகம் இப்போ நம்ம இந்த கூட்டத்தில் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர்கிட்ட கேட்குறான். ஐயா, இதுக்கு முன்னாடியும் நான் நிறைய போட்டிகளை ஜெயிச்சிருக்கேன், அப்பயும் இந்த மக்கள் வந்து என்னை ஊக்கப்படுத்தியிருக்காங்க, உற்சாகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த கடைசியாக நீங்கள் நடத்தின போட்டியில் நான் ஜெயிக்கும் போது ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மக்கள் எல்லாம் என்னமோ அவங்க ஜெயித்த மாதிரி ரொம்ப கொண்டாடினாங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, தம்பி, இதுக்கு முன்னாடி உன்னுடைய முயற்சி முயற்சினால நீ ஜெயிச்ச, ஆனால் இன்னைக்கு நீ என்ன பண்ணன்னா நீ மட்டும் தனியாக ஜெயிக்கலை, உன் கூட வந்தவங்களையும் சேர்த்து ஜெயிக்க வச்ச. ஸோ அதனால தான் இந்த மக்கள் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எப்பயுமேப்பா நம்ம போராடி நம்ம ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பகுதி நம்மளுடைய வாழ்க்கையில், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்களையும் நம்ம கூட வளர்றவங்களையும் கைகோர்த்து அவங்களையும் ஜெயிக்க வைக்கிறது தான் உண்மையான வாழ்க்கையில் வெற்றிக்கான அடையாளம். அதனால் நீ எப்பயுமே இதை நீ தெரிஞ்சுக்கோ, நீ மட்டும் ஜெயிக்கிறது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபு, ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுப்பா, உன் கூட இருக்கிறவங்களையும் ஜெயிக்க வைக்கிறது தான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அந்த சாம்பியன்ஷிப் ட்ராஃபியை அந்த வருடமும் அவனுக்கு கொடுக்குறார். நன்றி.